ஆமா வரப்போற தேர்தல் இல்ல அய் அனாவசியமா அரசியல் பேசாதே டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத புயல்கள் எல்லாம் கட்சியை பத்தி பேசாருன்னு அண்ணே முப்பத்தி எட்டு நாயா பைசா என் கணக்குல வச்சுக்கண்ணு ஆஹ் ரொக்கமில்லாம சாப்பிடுற பசங்களை வெக்கமில்லாதவன் சொல்றவன் நாளைக்கு குடுக்குறியே நாளைக்கு இந்த கடப்பக்கமே வர மாட்டியாடா நாளைக்கு தாரண்ண நாளைக்கு துண்டை கொடுத்துட்டு துண்டை வாங்கி பாப்போ நாளைக்கு கொடுக்குறாங்க நம்மளே ஏமாத்துறாங்க அண்ணா கொஞ்சம் டிக்காசு கொடுங்களேன் போட போட முதல்ல டிக்காஷன் கேட்கறது அப்புறம் பாலை கேட்கறது இவன் கொடுக்கறது ஒரு கப்புக்கு காசு ரெண்டு கப் ஆக்குவானுங்க ஐயோ எப்போ அண்ணன் ஒரு டீ போடுங்க

குடலுக்கு வயிறு காவல் வெங்காயத்துக்கு கணக்காரன் காவல் எனக்கு இனி யா காவல் ஏ ஏன் அப்படி பின்ன உன்னை காதல் பண்ணால் நான் அழுவதான் செய்யணும் பாக்கி நீதான் எனக்கு விடுதலை கொடுக்க மாட்டேன்று நான் என்ன ஆனது விடுதலை தர்றேன் பெசோல வய ஓடி போகலாம் அதான் இப்போ எங்கே பார்த்தாலும் பேசுனா போச்சு கேக்க அப்படிலாம் சொல்லு அனாதியா வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து தான் சொந்த சகோதரி போல முதலாளி என்ன கடையில வச்சுக்கிட்டு இருக்காரு அவருக்கு நான் துரோகம் செய்யறதா என்னால முடியாது முஞ்சி பாரு முடியாது சொன்னா ஏன் காதல் வா நம்ம ரெண்டு பேரும் ஓடி போலாம் இங்க பாரு ஒரிஜினல் கண்ட விழா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரிஜினல் காதல் இப்ப நான் என்ன பண்ணுவேன் சர்வ கோணல் சதாசிவா சதாசிவா பாட்டியா அந்த நேரம் தெரியாம கூப்பிடுறான் பாரு அவன் கிட்டாயிரம் என்ன வெங்காயம் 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 வெங்காய சப்பா எடுத்து ஏண்டா கையில விழுது எங்கேயோ பாத்திர வெட்டுறது அல்ல சைத்தா நீ எல்லார்கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற லத்தம் வருத்தியா சொல்றேன் நீ மோனாளு எங்கேயோ பாத்து சொல்றியே என்கிட்ட பேசுற லத்தம் குட் பாட ஏன் லத்தம் புட்பாடா போடா போடா பைடாமா வரடா போடாய் சைத்தா மூணாளி புச்சி வெடாதா மே என்னடா நீ எந்த வந்தா டி சாப்பிட வந்தானே

வரைகுதா நீ இந்த பச்சள முறைகளை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ஊர்ல உள்ள ஜனங்களுக்கு எவ்வளவோ உபகாரமா இருக்குது நான் வரட்டுமா என்னன்னா நான் தான் சம்பாதிக்கிறேனே நீட்டுக்கும் மாட்டுக்கும் பண்ணி சம்பாதிக்க பாக்கிறியா நீ என்னன்னா நீ வருமானத்துக்காக இல்ல வாயில்லா பிராணிகளுக்கும் ஏழுகளுக்கும் உதவியா இருக்கணும் தானே அந்த பாட்டி இது எனக்கு சொல்லி கொடுத்தது அண்ணா சொல்ல மறந்துட்டேனே என்ன இன்னைக்கு காட்டுக்கு பிரச்சனை பறிக்க போயிருந்தே அப்ப அந்த ஒரு பாம்பு அந்த பாம்பே நானே வெறிட்டு செஞ்சிருக்கணும் அப்புறம் தானே யோசிச்சேன் செய்யற உதவியை மறந்துட்டு கண்ணா பின்னா அனுப்பி என் கையை பிடிக்க வந்துட்டான் பாய்லர் தண்ணி எடுத்து மூஞ்சல ஊத்துறேன் அந்த சமயத்துல ஒரு ஆள் வந்து அவனை அடி அடியு அடிச்சு போட்டுட்டாரு

ஏழு வகைன்னு அது சரி நீ பொழுது போன நேரத்துல காட்டுக்கு போற வேலை வேணாம் பச்சை பறிக்கணுமா பகல்ல போயிட்டு வா என்ன நடந்தது பிறந்த சகோதர மாதிரி எப்பவும் உங்க பக்கத்திலேயே இருந்து உங்க நன்மைக்கு பாடுபடுற எங்கிட்ட சொல்லக்கூடாதா சரி சொல்ல வேண்டானா மாயாண்டி இந்த ஊர்ல தான் யாரு வசதி உள்ளவரு மனங்கா மொழி என்ன கண்டா

உங்க வீட்டுல இருந்து என் கடையில பாத்தீங்கன்னா நட்டி அடிக்கிறது உனக்கு தெரியுது இல்ல என் கடையில இருந்து உங்க வீட்டை பார்த்தா நீ தெருவுல போற பொண்ணுங்களை கண்ணு அடிக்கிறது எனக்கு தெரியும்டா டாய் உங்க அப்பா ஏதோ ஏழைங்க வயிற்றுல எல்லாம் அடிச்சு சம்பாரிச்சு வச்சிருக்கோம் அந்த சில்லறைய நம்பிக்கிட்ட தினம் கிராப் சீவர வேலைய வெச்சுகாதே என்னப்பா இப்படி திடீர்னு அர்த்தம் பேசுற வா உட்காரு டீ சாப்பிடுறியா வட நான் எல்லாருக்கும் டீ குடுக்குறவன் நீ எனக்கு டீ குடுக்குறியா ஜாக்கிரதை என்ன கந்த இப்ப என்ன நடந்து போச்சு நீ ஏன் இப்படி ஆத்திரப்படுற அது இருக்கட்டும் எதுக்காக நீங்க வந்து உன்னை எச்சரிக்கை செய்ய வந்தா பாம்பு கிட்ட இருந்த உன்னை என் தங்கச்சி காப்பாத்திருக்கு அதுக்கு நீ என்னடா செய்யணும் அவ காலில் விழுந்து பொம்பிடணண்டா மடையா அதுக்கு பதிலா கைய பிடிச்சாக்க என்ன கந்தா உன் தங்கச்சி இன்னைக்கு நேத்த எனக்கு தெரியும் சின்ன குழந்தையா போது பாவாடை நாட அவ வாயில வச்சு கடிச்சுக்கிட்டு மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு ஒடியாறும் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணாமூச்சி எல்லாம் விளையாடுவோம் அடே சின்ன வயசுல விளையாடி இருப்பீங்கடா மடையா இப்ப தடிமாடு மாதிரி ஆயிட்டியடா விளையாடலாமடா இனிமே விளையாடி விடியா பத்ரம் இது முதல் தடவை என்ற உன்ன விட்டேன் இன்னொரு தடவை இந்த மாதிரி பார்த்த பொராட்டாவுக்கு மாவு பண்ணிற மாதிரி பணிஞ்சுடுவேன் முத்தையா நான் எப்பவும் பைலர் பக்கத்துல இருக்கிறவன் கொஞ்சம் சூடாவே இருப்பேன் சூட்டை தணிச்சுக்கிட்டு நான் சொல்றது கொஞ்சம் கேடு நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது தனியா போற பொண்ணுகிட்ட உனக்கு என்ன வேலை இதை மாதிரியா அவர்தான் உன் தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடி பண்ணிட்டாரு நீங்களே முடி பண்ணிட்டீங்களா என் தங்கச்சி என்ன சந்தையில இருக்க பலாப்பழமா மந்தையில இருக்க மாடா கல்யாணத்தை பத்தி உங்களுக்கு என்ன பேச்சு ஏப்பா இந்த பெரிய இடத்து சம்பந்தம் எனக்கு என்னடாப்பா நான் ஓட்ட பைலரும் புடிஞ்ச கிளாஸ் வச்சிருன்னு பிசினஸ் பண்றேன் எனக்கு அந்த மாதிரி பால் கிடைச்சா போதும் நீ இப்படி சொல்ற உன் தங்கச்சே நாடானா வேட்டையாடம் வந்து உன வீட்டுல கொண்டு வந்து வச்சு விருந்தில்ல படைக்கிற ஏய் எதை சொன்னாலும் சொல்ல என் தங்கச்ச பேச கூடாது சொல்லிட்டேன் நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்ல வீட்ல போய் பாரு என்ன நடக்குது தங்கச்சி யாரு அண்ணா அன்னி காட்ல எனக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாரன்னு சொன்னேன்ல ஆமா அவர் வேட்டைக்கு வந்தப்போ காலில் அடிபட்டுச்சு வீட்டு கூட்டிட்டு வந்து பச்சளை வச்சு கட்டிட்டு அத பத்தி உன்கிட்ட சொல்லலான்னு புறப்பட்ட அதுக்குள்ள அந்த முத்தையா அவங்க அம்மா அவ கூட்டிட்டு வந்து காட்டுட்டான் அந்த அம்மா அவரை அழிச்சிட்டு போயிட்டாங்க இவ்வளவுதானா இது ஏன் பெரிய விஷயம் என்கிட்ட கயிறு திருச்சு விட்டான் அதுக்காக நீ அழுற இல்லைன்னா இதுவரையில ஆடு மாடுகளுக்கு மட்டும்தான் பச்சளை வச்சு கட்டி குணமாக்கிருக்கு இப்போ ஒரு மனிதருக்கு அதுவும் என் மானத்தை அதை பயன்படுத்தி அவரை குணமாக்கி என் நன்றியை தெரிவிச்சுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது அந்த சந்தர்ப்பம் வீணா போச்சுன்னு தான் நான் ரொம்ப வருத்தப்படுறேன் இதுக்காக வருத்தப்படுற இன்னும் எத்தனை பசங்க எல்லும்போரிய வேண்டியது இருக்கு யாராவது வராம போறான் அப்படியே வரலன்னு வச்சுக்கேன் நம்ம கடையில் எத்தனை பேர் இருக்கும் எவனையாவது எலும்ப முறிச்சு கொண்டாந்து போடுறேன் அவனுக்கு பச்சையில வச்சு கட்டு பலிக்குதா இல்லையான்னு பாத்துருக்கோம் இப்படி சிரிச்சு பூத்திருக்க வேண்டிய முகம் வாடி இருந்தா என் மனம் எண்ணெயில போட்ட சுருள் போகடாம ஆயிடுச்சு உதாரணம் வியாபாரத்தை ஒட்டிதான் இருக்கணுமா அவன் தொழில ஒட்டிதான் அவன் புத்தி இருக்கும் தங்கச்சாயிரு உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன் மசால் வடையில ஒரே வகை தான் இருக்கு மனுஷன்ல பல வகை இருக்கிறாங்க ஆடு மாடுகளுக்கு பச்சை வைத்தியம் அது மட்டும் உபகாரம் செய்யாத அவ்வளவுதான் ஆபத்துல வந்து முடியும் ஆமா நீ என்ன இந்த உடுப்பையே போட்டுக்கிற ஐயா சிங்கமா இருக்கிற எத்தனை சேலை வாங்கி வச்சிருக்கிறேன் அதெல்லாம் பூசணம் பூத்து போடும் அதை எடுத்து கட்டணும் தெரியுமா நான் வர்றேன் பாக்கி பாக்கி இந்த முதலாளி தங்கச்சி யாரா இருக்கும் பச்சளை கட்டுது குணாவுது நீ என்னடா எனக்கு ஒரு பச்சளைய கட்டி கை கால் பெண்ட் எடுக்க மாட்டேன்றேன் ஆமா இந்நேரம் நாடகம் ஆரம்பமா இருக்குல்ல ஓ நாடகம் ஆரம்பிச்சு இன்டர்வல் விட்டு இப்ப கிளைமேக்ஸ்ல வந்து நிக்குது என்ன சொல்ற நீ அட முதலாளிக்கு தெரியாம நாடகம் பாக்கலாம்னு கூட்டிட்டு வந்தியே அத பத்தி சொன்ன அதுதான் நானும் சொல்றேன் நம்ம கதையே பெரிய நாடகமா இருக்கு நாடகம் வேணுமா நாடகம் முஞ்சி பாரு அப்பா பொய் சொல்லி என்ன கூட்டு ஆமா ஆமா பொய் சொல்லிதான் கூட்டாங்க பின்ன உண்மை சொன்னா அது காதலுக்கு சதா ட்ரபிள் பண்ணும் இந்த பாரு உன் கோச்சரம் இந்த லவ் கே போடவே எல்லாம் கொண்டாந்து கொண்டாந்துருக்கேன் அப்ப நம்ம ரெண்டு பேரும் நாடகத்துல வேஷம் போட போறோமா என்ன அழுதா இருக்கும் நம்ம ரெண்டு பேரும் வேஷம் போட்டா எப்படி இருக்கும் அதுல நம்ம இப்ப முதலாளிக்கு தெரியாம ஒடியாந்துருக்கும் நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் கொஞ்ச கதனே வாங்கி டூப்ளிகேட் கண்டல் விலாஸ் அப்படின்னு ஒரு கதையை வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கிறோம் அதுதான் நம்ம பிளான் திருந்தா சைத்தம் புடிச்சமே வருவான் அப்படி பிடியா கையே இவ்வளவு நாளா சோறு போட்ட முதலாளிகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம உன் கூட வர மாட்டேன் என்னாடி சோறு போட்டால் சோறு போட்டான்னு சொல்றேன் பின்னே மனுஷனுக்கு சோறு போடாம வைக்கலாம் போடுவான் சும்மா வாடி சோறு போட்டா நம்ம ரெண்டு பேரும் வேலை செய்யல ஐயோ

உனக்கு நான் சொல்றேன் இந்த வகையில உன்னை விட நான் பெரிய ஆள் நீயும் பேசாம ஒரு பொண்ண பாரு ரெண்டு பேரும் ஒரே டைம்ல மேரேஜ் பண்ணிக்கலாம் பெரிய புத்தி சேலி உன்னோட உன்னோட நான் வைராகியத்துல வாழ்றேன் ஆஹா உன் வைராகியம் எனக்கு தெரியாதா பெரிய வைராகியம் விஸ்வாமித்திர விடவாயா நீ வைராகியமா இருக்க போறே அவரே பெண்ட் ஆயிட்டாரா என்ன சொல்ற பாக்கியத்தை கல்யாணம் பண்ணிக்கணும் நானே நீதான் கையா ஒடிப்பேன் நீ ஒன்னா கையாடா ஒன்னாதீங்க

அம்மாவ குட்டியா அழை வச்சு காரியத்தை முடிச்சிடலான்னு திட்டம் போட்டு வந்தியா உன் திட்டத்தை பட்டமா பறக்க விட்டுருவேன் பொண்ணும் கேட்க வந்திருக்கிற அந்த வெக்கம் கேட்ட அம்மா ஆர அம்மா என்ன தெரியல நான் தான் கந்தேன் உங்க கந்தேன் எப்படி வந்த இங்கேதான் இருக்கிறேன் இது என் வீடு இதோ இதுதான் என் தங்கிச்சு என்ன மறக்கதான் உன் தங்கிச்சு ஆமா நீங்க அன்பா வளர்த்தீங்களே அதே கந்தா தங்கச்சி பிறந்த உன்னே பெத்தவளை இழந்த உனக்கு தாயா இருந்து தாலாட்டு பாடின புண்ணியவதி இவங்க கால விழு முதல்ல மகராசி ஆயிரும் தம்பி தம்பி அம்மா அம்மா தம்பி உங்க மகதா ஆமா ராத்திரி எல்லாம் நீ தூங்காம இருந்து உன் தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு அலைஞ்சியே அந்த குழந்தைதான் பா சேகர் அதான் தம்பி திருவிழால உன்னை பார்த்த உடனே என்ன அறியாம உன் மேல எனக்கு ஒரு பாசம் பேசிட்டு உங்க தோற்றத்தை பார்க்கும்போது ஏதோ ஐயாவை எழுந்த மாதிரி தெரியுது ஆமா கண்டா வேட்டைக்கு போக ஒரு புலி அவரை அடிச்சுட்டு உயிர் போறதுக்கு முந்தி என்னை கூப்பிட்டு மீனாட்சி கந்தனுக்கு நான் செய்த துரோகத்தை கண்டு அவங்க அப்பா சத்தார் அந்த பாவம் தான் புரியா மாறி என்னை அடிச்சுட்டு கந்தனை எப்படியாவது கண்டுபிடிச்சு நம்ம சொத்துல பாரி அவன் பேருக்கு எழுதி வச்சா தான் ஆத்மா சாந்தி அடையும் சொல்லி அவரை கண்ணம் கூட்டிட்டார் அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க எனக்கு பிரியம் இல்லாம நான் பிறந்த ஊரான செல்வபுரத்துக்கே வந்துட்டேன் அம்மா எனக்கு ஒண்ணுமே புரியலையே இவருக்கு நம்ம குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம் தம்பி பல வருஷங்களுக்கு முந்தி கந்தனும் அவங்க அப்பாவும் நம்ம எஸ்டேட்ல வேலை பார்த்தாங்க கந்தன் கல்யாணத்துக்கு உங்க அப்பா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொன்னதால தகப்பனும் மகனும் ரத்தத்தை சிந்தி ராப்பகலா கஷ்டப்பட்டாங்க கந்தன் கல்யாணத்துக்கு அவங்க அப்பா பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி முகூர்த்தமும் வச்சுட்டு கடைசில வந்து பணம் கேட்டார் அம்மா தம்பி புருஷனை பத்தி தவறா சொல்லக்கூடாதுன்னு அம்மா கண்ணீர் விடுறாங்க அப்ப நீங்களா சொல்லுங்க என் அப்பா என்ன செய்தார் என் கல்யாணத்துக்கு உங்க அப்பா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லி என்ன ஏமாத்திட்டாரு சொன்னபடி பணத்தை கொடுங்க உங்க அம்மா எவ்வளவோ வாதாடினாங்க அவர் பிடிவாதமாவே இருந்துட்டார் அதனால என் கல்யாணம் நின்னு போச்சு பெண் எல்லாம் எங்களை ரொம்ப கேவலமா பேசினாங்க அதனாலயே எங்க அப்பா இறந்து போயிட்டார் என் வாழ்நாள் பூரா நான் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைன்னு உங்க அப்பா எதற்காக சபதம் எடுத்துக்கிட்டு வெளியேறிட்டேன் நான் என் தங்கச்சி அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேன் எங்க அப்பா செய்த கெடுதல்களுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்ன தம்பி அப்படி சொல்லக்கூடாது எப்ப ஒருத்தர் இறந்துட்டாங்களோ அவங்க செஞ்ச தீமைகளும் அதோட இறந்துடுச்சு நான் அதை பத்தி நாம எதுவும் நினைக்க கூடாது நான் கொடுத்து வைக்கல அவர் எனக்கு கொடுக்கல எதுக்கும் பிராப்தம் வேணும் இல்ல அந்த பிராப்தம் இருக்கிறதாலதா மரகதத்தை என் மருமகள் ஆக்கிக்க அம்மா கந்தா கல்யாணத்துக்காக நீ கேட்டது ஆயிரம் ரூபாய் கடைசியில உங்க ஐயா சொன்னது பாதி சொத்து இப்போ பூரா சொத்துக்குமே உன் தங்கையை நான் வாரிசாக்க போறேன் அம்மா இனிமே நான் அத்தேன்னு கூப்பிடுமா கந்தா நான் போய் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடு செய் அம்மா என் தங்கச்சினுடைய வாழ்க்கை இவ்வளவு மாறுதல் ஏற்படும் நான் கனவுல கூட நினைக்கல இதை விட வேற என்ன வேணும் எனக்கு